Hi, hello, very good evening everyone. இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல என்னென்ன 4 சூப்பரான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். என்னென்ன புதுசு புதுசான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பரபரப்பான லைஃப்ல நம்மளால வந்து பாடிக்கு வந்து எக்ஸசைஸ் பண்றதுக்கோ இல்லை வந்து ப்ராப்பரா ஹெல்தியான ஃபுட் எடுக்கிறதுக்கோ வந்து நம்ம டைம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்பவே வந்து ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருந்து எப்படி டாக்டருக்கு செலவு பண்ணாம நம்ம வந்து ஹெல்தியான முறையில வந்து நம்மளை பாத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால சாத்தியமாகும். இன்னைக்கு இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி தராங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
வணக்கம். இன்றைய யோகா நம்ம பார்க்கக்கூடியது வந்து முகப்பொலிவுக்கான ஆசனங்கள். இது ஏற்கனவே வந்து முகப்பொலிவுக்கான முத்திரைகள்லாம் பார்த்துருப்போம். இந்த பகுதியில் வந்து ஆசனங்களை வந்து பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். முதல் ஆசனம், கால்கள் நீட்டி தண்ட ஆசனால உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து மச்சி ஆசனா. காலை வந்து பத்மாசனால போட்டுடலாம். பத்மாசனா போட முடியாதவங்க வந்து அர்த்த பத்மாசனா போட்டுக்கோங்க. அப்படி இல்லை ரெண்டுமே எனக்கு கால் வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கால் நம்ம நீட்டியும் வச்சுக்கலாம். ஆனால் ஆக்சுவல் போஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்மாசனா போட்டுட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். உட்காந்துட்டு இப்போ அப்படியே வந்து கை எல்போ இப்படி கீழே இப்படி வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம படுக்க போகிறோம். படுத்துட்டு இந்த ரெண்டு கைகளுமே வந்து இப்படி வச்சுட்டு பத்மாசனாவை வந்து நல்லா வந்து இப்படி கீழே வச்சுக்கோங்க. இதிலே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தள்ளெடுத்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது மாதிரி வந்து மச்சி ஆசனாவை பத்மாசனா போட்டுக்கலாம். இல்லைன்னா கால் நீட்டி வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு என்னன்னா அந்த உச்சந்தலை போய் நல்லா வந்து கீழே வைக்கணும். நம்ம அப்பர் பாடிக்கு தான் வந்து நமக்கு வேலை கொடுக்குறோம். இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உச்சந்தலை போய் கீழே அழுந்தும் போது உங்களோட தலைக்கு எல்லாமே வந்து அந்த ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். தலைக்கும் சரி வந்து உங்கள் முகத்துக்குமே வந்து நல்லா வந்து ரத்த ஓட்டம் போகும். ரத்த ஓட்டம் அதிகமாக போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முகம் வந்து நல்லாவே வந்து பொலிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்த ஆசனம் வந்து போயிடலாம்.
மறுபடியும் தண்டாசனா உட்காந்துட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதோமுக ஸ்வானாசனா போயிடலாம். காலை வந்து வஜ்ராசனம் வச்சுட்டு கைகள் முன்னோக்கி இப்படி வச்சுட்டு எழுந்து இந்த இது டோஸை வந்து இப்படி டக் பண்ணிவிட்டு முட்டியை தூக்கிட்டு அப்படியே உங்களது பின்பகுதி பின்னாடி தள்ளிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முட்டியை வந்து நேராக்க போகிறோம். முடிஞ்சால் வந்து குதிக்காலை வந்து கீழே வாங்க, ஹீல்ஸ் வந்து கீழே படணும். பட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கரெக்ட் போஸே வந்து இதுதான். உங்களோட முதுகு தண்டு நல்லா அப்படி கீழே இறங்கி இருக்கணும். உங்களோட தலை வந்து கீழே வைக்கணும்னு வந்து அவசியம் இல்லை. இதிலே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். எப்படி போகணுமோ அதே மாதிரி வந்துடும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் வந்து பாலாசனம் வந்து பண்ணிடலாம். ரெண்டுத்துக்குமே வந்து அதாவது வந்து மச்சி ஆசனாக்கும் சரி, இல்லைன்னா வந்து அதோமுக ஸ்வானாசனம். அதோமுக ஸ்வானாசனம் செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வேணா வந்து நம்ம இந்த பாலாசனம் செய்யலாம். அதுவே வந்து இந்த மாதிரி கால் முட்டியை வந்து நம்ம நல்லா பிரிச்சுட்டு இந்த இது மட்டும் எல்லாம் சேர்ந்து டோஸ் மட்டும் எல்லாம் சேர்ந்துருக்கணும். நம்ம முட்டியை மட்டும் நல்லா விரிச்சிட்டு இதுக்கு இந்த நடுவில் வந்து நம்ம உடம்பு வைக்க போகிறோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்போ வந்து இப்படி மடிக்க போகிறோம். இதே சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இப்போது இந்த மாதிரி அதோமுக ஸ்வானாசனா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வந்து உங்கள் தலை வந்து நல்லா இப்படி கீழ் நோக்கி இப்படி வந்து போயிருக்கும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் ஹெட்டுக்கு வந்து நல்லா போகும். உங்கள் தலைப்பகுதிக்கும் முகத்துக்குமே வந்து நல்லா போகும். இது வந்து ஈக்குவல் டு சிரசாசனான்னு சொல்லுவாங்க. சிரசாசனானா தலை கீழே நிற்கிறது. அது வந்து அதுவும் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா பெனிஃபிட் இருக்குது. பட் ஆனால் அது செய்ய முடியாதவங்க வந்து நம்ம இந்த அதோமுக ஸ்வானாசனா வந்து தாராளமாக வந்து செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் போது கொஞ்சம் வந்து உங்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். உடம்புக்கும் சரி, ஆனால் தலைக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட உடலுக்கு காலுக்குமே வந்து ரொம்பவே நல்லது. மச்சி ஆசனா பண்ணும்போது நம்மளோட தொண்டை பகுதிக்கு வந்து ரொம்பவே நல்லது. தைராய்டு பிரச்சனை இருக்கவங்களுக்கும் வந்து நல்லா சரியாகும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இங்கே டபுள் சின்ன இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து சரியாகும். கூடவே வந்து நல்லா நம்ம டயட்ஸ், இந்த கேரட் ஜூஸு அந்த மாதிரி நம்ம எல்லாமே எடுத்துக்கும் போது அதுவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து பிராணாயாமா செய்யணும். பிராணாயாமா செய்ய செய்ய மட்டும்தான் அவங்களோட முகம் வந்து நல்லா வந்து பொலிவு. அதுவும் வந்து காலையில் வந்து ஏர்லி மார்னிங்கில் வந்து செஞ்சுன்னா நல்லா இருக்கும். முக்கியமாக வந்து நாடி சோதி வந்து பண்ணலாம். தாராளமாக யார் வேணாலும் வந்து நாடி சோதி பிராணாயாமா பண்ணலாம். அவங்க வந்து ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வேறு வந்து அதை பிபி அந்த மாதிரிலாம் எதாக இருந்தாலும் சரி, ஹை பிபி லோ பிபி எதாக இருந்தாலுமே வந்து நாடி சோதனை தாராளமாக செய்யலாம். ஒரு சில பிராணாயாமா மட்டும்தான் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பண்ணாமல் இருக்க மாதிரி இருக்கும். மற்றது எல்லாமே வந்து பண்ணலாம். இந்த ஆசனங்களை அமைச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். ஒவ்வொரு நாளும் இந்த English ல பேசலாம் செக்மெண்ட்ல இவர் புதுசு புதுசான நிறைய விஷயங்களை பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் சொல்லிக் கொடுக்க போற விஷயம் என்னங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாம்ங்கிற நிகழ்ச்சியில என்ன பார்க்கலாம்? அதுக்கு முன்னாடி ஒரு ரீகால், என்ன பார்த்துருந்தோம், என்ன பார்த்துட்டு இருக்கோம், என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரீகால் பார்த்துடலாமா? ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம், நம்ம டென்சஸ், காலங்கள் அப்படிங்கிற விஷயத்த பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயுமே கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு இல்லையா? நமக்கு ஒரு 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அதில் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், முடிஞ்ச ஒரு விஷயத்த பர்ஃபெக்டாக எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் எப்படி பண்ணிட்டு இருக்கோம், டிஃப்ரெண்ட் ஆஃப் அஃபர்மேஷன்ஸோட பார்த்துட்டு இருக்கோம். அஃபர்மேஷன்ஸ் என்னும் போது எய்தர் பாசிட்டிவா எப்படி சொல்லலாம், நெகட்டிவா எப்படி சொல்லலாம், இல்லை இன்ட்ரோகேட்டிவ்ஸ்ல எப்படி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். அண்ட் then இதுல இல்லாம ஆக்ஷன் வார்த்தைகள், செயல் வார்த்தைகள்ன்றது ரொம்ப முக்கியம். நான் இந்த வேலையை செய்தேன், நான் இந்த இடத்துல குக் பண்ணேன், இங்க வந்து நான் டீச் பண்ணேன், சொல்லி கொடுத்தேன், இங்க நான் வந்து கேட்ச் பிடிச்சேன். ஸோ அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் சொல்லலாம். ஸோ அப்படி அந்த ஆக்ஷன் வார்த்தைகளையும் நீங்க எப்படி சொல்லணும் அப்படின்னா V1, V2, V3, present, past, past participle நீங்க பிரிச்சு சொல்லும் போது அதோட தமிழ் அர்த்தங்களையும் முதல்ல நீங்க முதல் தடவை பேசிக்கா எழுதுறீங்கன்னும் போது தமிழ் அர்த்தங்களோட எழுதி பழகுங்க. ஏன்னா உங்களுக்கு சென்டென்ஸ் எப்படி அமைக்கலான்ற ஒரு ஐடியா உங்களுக்கே கிடைக்கும். நீங்க யாரையும் போய் கைடன்ஸ் கேட்கணுன்ற அவசியம் இருக்காது. ஸோ நீங்க எந்த வேர்ப் எடுக்கிறீங்களோ அந்த வேர்ப்க்கான தமிழ் அர்த்தத்தை நீங்க டிக்ஷனரியில உட்காந்து பாருங்க. பார்க்கும்போது ஈஸியா ஓகே இந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம்னும் போது ரூல் நம்ம கிட்ட இருக்கு, ஈஸியா நம்ம சென்டென்ஸை எழுத ஆரம்பிக்கலாம் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிருவோம். ஸோ என்னதான் நமக்கு ரூல் இருந்தாலும், டென்ஸ் இருந்தாலும், ஆக்ஷன் வார்த்தைகள் இருந்தாலும் இன்னும் ஒருத்தர் ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் அது? சப்ஜெக்ட். அதாவது இதை யாரு செஞ்சாங்க, இதை யாரு பண்ணாங்க அப்படின்னா சப்ஜெக்ட். He, she, if, அதாவது தே, இல்லை நேம் சொல்றது, இல்லைன்னா நம்ம வந்து my friends, my mother, my father அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி சப்ஜெக்ட் ரோல்ஸ் கண்டிப்பா நமக்கு வேணும் இல்லையா? ஸோ இவங்க எல்லாரையும் சேர்த்து இப்போ நம்ம எப்படி பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல இன்ட்ரோகேட்டிவா எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம், அதுக்கு எப்படி பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் பதில் கொடுக்கலான்றதையும் சொல்லி தருவாங்க. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
இதுல வந்து எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது இன்ட்ராகேட்டிவ் இல்லையா? பண்ணியிருந்தால், வந்திருந்தால், செய்திருந்தால், அந்த மாதிரி இன்ட்ராகேட்டிவ்ஸ் பார்க்குறோம். என்ன இன்ட்ராகேட்டிவ்ஸாக இருந்தாலும் யார் வேணும் நமக்கு? Verb form V1, V2, V3. So V1 வந்து ப்ரெசன்ட், V2 வந்து பாஸ்ட், V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். பிரிச்சாச்சு. ஸோ இந்த வேர்ப் ஃபார்ம் வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது தான், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்றதை பார்க்கலாம். ஸோ இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்தேன். என்னது இது? நமக்கு பேம்பர் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ பேம்பர் அப்படிங்கும் போது என்னது? ஒரு செல்லம் காட்டுறது. வீட்டில் எல்லாருக்கும் குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். வீட்டிலன்னு இல்லை, பொதுவாகவே எல்லா மனுஷங்களுக்குமே குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும், சின்ன பிள்ளைங்கனாலும் பிடிக்கும் இல்லையா? அப்போ அவங்களை என்ன பண்றாங்க? பேம்பர் பண்றாங்க. பேம்பர் பண்றதுன்னா என்ன? செல்லம் காட்டுதல் அப்படிங்கிறது தான் பேம்பரிங் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து பேம்பர் அப்படின்னாலும் சரி, இல்லை V2 V3ல பேம்பர்ட் அப்படின்னாலும் சரி, ரெண்டுத்துக்குமே ஒரே அர்த்தங்கள் தான். ஸோ அப்போ வந்து என்னன்னா, ஒரு குழந்தைக்கு வந்து தான் அம்மா அப்பா அவங்க தான் செல்லம் காட்டணும் இல்லாம அந்த குழந்தைக்கு ஃப்ரெண்ட்ஸ் காட்டுவாங்க, இல்லை அவங்களோட டீச்சர்ஸ் காட்டுவாங்க, இல்லை அவங்களோட எல்டர்லி ஒன்ஸ் யாராவது காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் அது குழந்தைங்க அப்படின்னாலே செல்லம் காட்டுவாங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த பேம்பரிங் இதை வந்து குழந்தைங்கன்னா சின்ன குழந்தைங்க தான் கிடையாது, ஒரு யங்ஸ்டர் ஒரு அடலசன்ஸ் கூட நம்ம என்ன பண்ணலாம், அவங்கள தட்டி கொடுத்தோம்னா ஒரு வேலையை செய்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அங்கே கூட இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணலாம். டு பேம்பர் தெம் அப்படிங்கிற மாதிரி, அவங்கள தட்டி கொடுங்க முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படிதான் இந்த வேர்ப் ஃபார்ம். இந்த வேர்ப் ஃபார்மை யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஒரு கேள்வி அதுக்கு பதில் எப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம என்ன வேணும்? First subject. So subject வரும்போது என்ன வருது? I, we, you, he, she, they. So இது எல்லாமே நமக்கு வந்துட்டு இருக்கு சப்ஜெக்ட்ல இல்லையா? ஸோ இதுக்கு அடுத்து நமக்கு என்ன வராங்க? ரூல் எழுத போறோம். என்ன ரூல் எழுத போறோம்? பாஸ்ட் பர்ஃபெக்டோடைய ரூல். அப்போ பாஸ்ட்னு இங்கே இருக்கு. பாஸ்ட்னா என்னது? நமக்கு முடிஞ்சு போச்சு, இறந்த காலம். அப்ப இந்த இடத்துல ஏவி நம்ம என்ன கொடுக்க போறோம்? இறந்த காலத்தோட தான் கொடுக்க போறோம். அப்ப ஏவிங்கிறது which stands for auxiliary verb இல்லையா? ஆக்சிலரி வேர்ப் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. அதுல நம்ம பாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கான என்ன ஆக்சிலரியோ அதை மட்டும் எடுக்க போறோம். ஸோ அது என்ன ஆக்சிலரின்னு சொல்றேன் நான் உங்களுக்கு. And then AV followed by subject. ஏன்னா இன்ட்ராகேட்டிவ்ங்கிறதுனால இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட்னா சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி வரக்கூடியது. அப்போ இந்த இடத்துல V3 அப்படிங்கிறது நமக்கு ஃபாலோட் பை வரும். அப்போ ஒரு ஏவி, ஒரு சப்ஜெக்ட், ஒரு V3 வந்துருச்சு. ஸோ இப்போ ஏவி நம்ம என்ன கொடுக்க போறோம்? ஹேடுங்கிறத கொடுக்கும். சப்ஜெக்ட்டுங்கிறது எனி திங் can take. இந்த இடத்துல இருந்து எது வேணா எடுத்துக்கலாம். ஸோ அப்போ நான் என்ன பண்றேன்? சப்ஜெக்ட் வந்து நான் ஒரு நேமா எடுக்கிறேன், நேமிங் பர்சனாக எடுக்க போறேன். அதனால சப்ஜெக்ட்னே கொடுத்துக்கிறேன். V3 வந்து பிபி, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ இப்போ ரூலை சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு, முடிஞ்சது. இப்போ இதை வச்சு சென்டென்ஸ் எழுதலாமா? எக்ஸாம்பிள் என்ன பண்ண போறோம்? இன்ட்ராகேட்டிவ்ல எழுத போறோம். ஐ ஹேட் கொடுத்தாச்சு. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, had the teacher Had the teacher. So அப்போ என்ன? Had the teacher முடிஞ்சு சப்ஜெக்ட், டீச்சர் தான் என்னது? சப்ஜெக்ட் அப்படிங்கிறது. அப்போ பிபி என்னது? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பேம்பர்டு இல்லையா? Had the teacher pampered their students. அப்போ இந்த இடத்துல had the teacher pampered their ஸ்டூடெண்ட்ஸ்னா, so அந்த டீச்சர் என்ன பண்ணியிருந்தால் அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸை பேம்பர் பண்ணியிருந்தால், தட்டி கொடுத்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வரும். இல்லை செல்லம் காட்டி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்லலாம். அப்போ had the teacher pampered their students அப்படிங்கிறது இந்த இடத்துல இன்ட்ராகேட்டிவ். இதையே பதிலாக சொல்லும் போது, பாசிட்டிவ்ல சொல்லும் போது, the teacher had pampered their students. அப்ப என்ன அர்த்தம்? டீச்சர் வந்து என்ன பண்ணிருக்காங்க? ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுடைய தேயர் அப்படிங்கும் போது யாருடைய ஸ்டூடெண்ட்ஸ்? அவர்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ். தேயர் அப்படின்னாவே அவர்களுடைய அப்படிங்கிறதா. அப்ப அந்த அவர்களுடைய யாரை குறிக்கும்? The teacher. டீச்சர்னாலே என்னது? ரெஸ்பெக்டபிள் ஒரு வேர்டு இல்லையா? அப்ப the teacher had pampered their ஸ்டூடெண்ட்ஸ்ன்னும் போது அவர்களுடைய, தேயர் அப்படிங்கிறது. இந்த தேயர்ன்றதுமே நான் ஒரு கிளாஸ்ல உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். தேர் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு, THERE, தேர். இது வந்து இடங்களை குறிக்கும், அதாவது பிளேஸ். இந்த தேயர் அப்படிங்கிறது வந்து which stands for the subject. உங்களோட சப்ஜெக்ட் என்ன இருக்கோ அவங்கள குறிக்கிறது, அவர்களுடைய அப்படின்னு இந்த தேயர் குறிக்கும். நம்ம சொல்லும் போதே மாத்தி தான் சொல்லணும். இது வந்து தேர் நேரா போகும், இது தேயர் கீழே இறங்கி போகிற மாதிரி தேயர் அப்படிங்கிறது தான் தேர் அண்ட் their. So இதுக்கான அர்த்தம்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா தேர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லவும் கூடாது, எழுதவும் கூடாது. So the teacher had pampered their students அப்படின்றது. இதே நெகட்டிவ்ல எழுதுறோம் அப்படிங்கும் போது the teacher hadn't இல்லையா? அப்ப ஹேடன்ட்னா என்ன? பண்ணவில்லை, செய்யவில்லை. Hadn't pampered their students. அப்ப அந்த டீச்சர் என்ன பண்ணல? அவர்களுடைய ஸ்டூடெண்ட்ஸை, மாணவர்களை என்ன பண்ணல? பேம்பர் பண்ணல, தட்டி கொடுக்கல, செல்லம் காட்டவில்லை அப்படிங்கிறதா. அப்ப இந்த இடத்துல the teacher, அவங்க டீச்சர் வந்து ஹேடன்ட் பண்ணல, எதை பண்ணல? செல்லம் காட்டவில்லை. யாரு? ஸ்டூடெண்ட்ஸ், அவர்களுடைய மாணவர்கள். ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லாம யாருடைய மாணவர்கள் சொல்றாங்க? அவர்களுடைய மாணவர்களை செல்லம் காட்டவில்லை அப்படிங்கிற மாதிரி. அப்ப வேர்ப் ஃபார்ம் இது வந்து பேம்பர், பேம்பர்டுன்னு இருக்கு. இது ரொம்ப ஒரு ப்ரொஃபஷனான ஒரு வார்த்தை தான், நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். ஸோ இதை யூஸ் பண்ணி இன்னைக்கான ஹோம் ஒர்க்கை ஒரு 5 to 10 set of சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
இந்த உலகத்துல எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிறதே இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் புதுசு புதுசா இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறது பார்க்கலாம் வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இதை therinthu kolvom. இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாகவே நம்ம டைனாசர்லாம் வாழ்ந்திருக்கு அப்படின்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? டைனாசர் வாழ்ந்ததுக்கான அடையாளமே நாம் எப்படி கண்டுபிடிச்சோம்? அங்கங்கே இருக்கக்கூடிய எலும்பு கூடுக்கெல்லாம் வச்சு இப்படிலாம் டைனாசர்ஸ் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இந்த சிக்லூப் அப்படின்ற ஒரே ஒரு விண்கல் மட்டும் நம்முடைய பூமியில மோதாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இப்போ வரைக்கும் டைனாசர்ஸ் இருந்திருக்கும். ஆனால் மனுஷங்களுடைய எவல்யூஷன் இருந்திருக்குமான்னு கேட்டால் அது கிடையவே கிடையாதுன்னு சொல்றாங்க. அதாவது மனுஷங்க மட்டும் கிடையாது, எந்த ஒரு பாலூட்டி உயிரினமே வாழ்ந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காக ரீசனாக நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா ஹியூமன் எவால்யூவேஷன் அப்படின்னு பார்க்கும்போது குரங்குலேருந்து தான் மனிதர்கள் வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஆனால் டைனாசர்ஸுடைய காலத்தில் நிறைய குரங்குகளும் அழிக்கப்பட்டுச்சு. ஸோ அதன் காரணமாக குரங்குலேருந்து மனிதர்கள் வர்றதுக்கான வாய்ப்பே இருந்திருக்காது. அந்த விண்கல் மோதினால மட்டுமே தான் மொத்த டைனாசரும் அறிவுக்கு வந்துச்சு. ஏன் பூமியே ரிஜுவினேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா தான் பாலூட்டிகள் மனிதர்கள் அப்படின்னு சொல்லி வந்துகிட்டே இருந்தோம். பாக்ஸிங் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே அது மேல ஒரு கிரேஸ் இருக்குங்க. எல்லாருமே அதை நார்மலாக விளையாடிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னாலும் ரொம்ப ஸ்டைலாக இருக்குன்னு சொல்லி ஆக்ஷன் அது பண்ணிட்டு இருப்போம். நம்மளுடைய தமிழ் படங்கள்ல நிறைய படம் பாக்ஸிங்கை மையமாக வச்சு எடுக்கப்பட்டிருக்குன்றது நமக்கு தெரிஞ்சது தான். சரி, இந்த பாக்ஸிங் முதல்ல கிரீஸ் நாட்டில் தான் உருவாக்குனாங்க. அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும், அதாவது ரெண்டு போட்டியாளர்களும் அடிச்சுக்கணும். ஒன்று அந்த போட்டியாளர் நாக் அவுட் ஆகணும், இல்லை மயங்கி விழுகணும். இந்த மாதிரியான விஷயம் வரைக்கும் தான் ஃபர்ஸ்ட் பாக்ஸிங்கை கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதனால நிறைய இறப்புகள் வந்துட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாள் இதை அப்படியே நிப்பாட்டியும் வச்சிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா புதுசாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சேஞ்ச் பண்ணி தான் பாக்ஸிங்கை திரும்ப களத்தில் இறக்குனாங்க. அப்பையும் பாக்ஸிங் அப்படின்றது இப்படி ஓடிட்டு இருந்தாலும் இல்லீகலாக நிறைய பாக்ஸிங் டோர்னமெண்ட்ஸ்லாம் வெளிநாடுகள்லாம் நடக்குதான். ஆனால் அங்கே இதே மாதிரியான ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. பட் எனிவேஸ், கிரீஸு தான் பாக்ஸிங்க்கு அப்பா அம்மான்னு சொல்லலாம். ஜப்பானில் நடக்கக்கூடிய கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? அம்மா அப்பாவை பார்த்துக்க முடியல அப்படின்றதுக்காக நல்லா பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட நிறைய ஹோம்ஸில் சேர்த்துறாங்க அப்படின்னா இதுக்கும் அடுத்தபடியாக போய் எப்படியாவது அவங்கள மயக்கமடைய வச்சுறது, இல்லை அப்படின்னா அவங்கள வேணுமென்ட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி தேவையில்லாத வேலைகள்லாம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறைய ஜப்பானில் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால இந்த உலகத்திலே அதிகமாக இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறது ஜப்பான் தான். அதுக்கு அடுத்தபடியாக நம்மளோட இந்தியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அந்த லெவலுக்கு போட மாட்டாங்க. நமக்கு அது கொஞ்சம் அந்த பாச பிணைப்பெல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க குழந்தைங்களை பார்த்துக்கணும், பெரியவங்களை பார்த்துக்கணும் அப்படின்ற காரணத்தினால இந்த மென்டல் ப்ரெஷர் தாங்க முடியாமல் அவங்களுடைய அம்மா அப்பாவே கொண்டு போய் ஹோம்ஸில் நிறைய சேர்த்துறாங்க. இப்படி ஹோம்ஸில் நிறைய சேர்த்துறது இல்லை அவங்க வேண்டாம்னு நினைக்கிற ஒரே இடம் அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்திலேயே ஜப்பான் தான் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சிஜன் இல்லாமல் நம்மளால உயிர் வாழவே முடியாது. ஆர்டிஃபிஷியலாக ஆக்சிஜனை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய போராடிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, அப்பயாவது நம்ம வெளி கிரகத்துக்கு பாப்புலேஷன் பத்தலை அப்படின்னா கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்ற பிளான்ல இருக்காங்க. ஆனால் இந்த ஆக்சிஜனை உருவாக்குற வேலை வந்து இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் அதில் ஆழ்கடல் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிளாக் ஸ்டோன் வச்சுக்கோங்க, அந்த ஸ்டோன்லேருந்து நம்மளால ஆக்சிஜன் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் இது மட்டும் பர்ஃபெக்டாக நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக விஞ்ஞான உலகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ நம்ம மார்ஸுக்கு போகலாமா போகலாமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மார்ஸ், ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களையும் ஆக்குபை பண்ணிடுவோம் நம்ம. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா, வருஷத்துல என்னன்னைக்கெல்லாம் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வரும் அன்னைக்கு நாள் மட்டும் தான் நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம். எப்படா ஸ்கூல் லீவ் விடுவாங்க, எப்படா காலேஜ் லீவ் விடுவாங்கன்னு அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். அதை தாண்டி ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஒளிஞ்சிருக்கும். அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த செக்மெண்ட். இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 30ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் 30ல என்ன அப்படின்னா, இசையமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்களுடைய நினைவு தினம். யாரு சந்திரபோஸ் அப்படிங்கிற ஒரு இசையமைப்பாளரா அப்படின்னு இப்ப இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்களுக்கு தெரியாது. 1977ஆம் ஆண்டிலிருந்து 1990ஆம் ஆண்டு வரை பல 300க்கும் மேற்பட்ட பல படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார் சந்திரபோஸ் அவர்கள். என்ன அப்படி படங்களுக்கு அவர் இசையமைத்திருக்கிறார் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? இப்ப நான் சில பாடல்கள் சொல்றேன், அதெல்லாமே அவர் கொடுத்த வெற்றி பாடல்கள் தாங்க. டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே அந்த பாட்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை அந்த பாட்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்றளவும் தலைவருக்கு நாம் பாடக்கூடிய சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் அந்த பாட்டு. அதே மாதிரி கமலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல பாடல்கள். அதே மாதிரி வந்து சங்கர் குரு படத்துல வந்து அர்ஜுன் அந்த பாடியிருப்பார் இல்லைங்களா, அர்ஜுன் ஹீரோவா நடிச்சிருப்பாரு. காக்கி சட்டை போட்ட மச்சான் அந்த களவு செய்ய அஞ்சம் மச்சான், இப்படி பல வெற்றி பாடல்களை வந்து நமக்கு கொடுத்தவர் தான் இசையமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலாக மதுர கீதம் அப்படிங்கிற படத்துல தான் அவர் இசையமைப்பாளராக அறிமுகமாகிறார். அதன் பிறகு விடுதலை, அண்ணா நகர் முதல் தெரு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாநகர காவல், பாட்டி சொல்லை தட்டாதே, சிகாமணி ரமாமணி, நான் பெத்த மகனே போன்ற பல வெற்றி படங்களுக்கு வந்து இவர் இசையமைத்திருக்கிறார். இவர் கடைசியாக இசையமைத்த படம் அப்படிங்கிறதா நான் பெத்த மகனே அப்படிங்கிற படம். இவர் வந்து பாடல் சில படங்கள் இசையமைப்பாளர் MSV அவர்களோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புஷ்பங்கள் படத்துல வந்து சில பாடல்களையும் வந்து அவர் பாடியிருக்கிறார் நம்முடைய இசையமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்கள். அதே மாதிரி தேவா அவர்களுடன் வந்து சேர்ந்து பல கச்சேரிகளை வந்து சந்திரபோஸ் அவர்கள் வந்து நடத்தி இருக்கிறாருங்க. இப்படி 1977 முதல் 1990ஆம் ஆண்டு காலகட்டங்கள் வரை வந்து பல புகழ்பெற்ற வெற்றி படங்களில் நமக்காக பல வெற்றி பாடல்களை கொடுத்தவர் தான் நம்முடைய இசையமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்கள்ங்க. அதன் பிறகு இந்த செப்டம்பர் 30ல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பன்னாட்டு மொழிபெயர்ப்பு நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதாவது பிற மொழிகள் இருக்கக்கூடிய பல நூல்களை தமிழ் மொழிக்கேற்றவாறு மாற்ற வேண்டும். அதே போல தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய பல நூல்களை பிற இலக்கிய மக்கள் வந்து தெரிந்து கொள்ளும் வகையில் தமிழ் இலக்கியங்கள் வந்து பல மொழிகளில் வந்து மொழிமாற்றம் செய்து கொள்ளப்பட்டு வருகிறதுங்க. இதையெல்லாம் அங்கீகரிக்கும் வகையிலும் பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பாளர்களை ஒருங்கிணைக்கும் வகையிலும் இந்த பன்னாட்டு மொழிபெயர்ப்பு நாள் கொண்டாடப்படுகிறது. 1953ஆம் ஆண்டு பன்னாட்டு மொழிபெயர்ப்பு அமைப்பின் மூலமாக இந்த பன்னாட்டு மொழிபெயர்ப்பு நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதே மாதிரி வந்து பல மாநிலங்களில் இன்றளவும் இந்தியாக இருக்கட்டும், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ் போன்ற பல மொழிகளில் இருக்கக்கூடிய அந்த இலக்கிய நயங்களை தெரிந்து கொள்ளும் வகையில் மொழி மாற்றம் செய்யப்பட்டு பல நூல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. 1980ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பல்கலைக்கழகத்தில் மொழிபெயர்ப்புத்துறை உருவாக்கப்பட்டு பல பாடநூல் கழக நூல்கள் வந்து உருவாக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்போ நம்ம திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் இலக்கியங்களில் திருக்குறள் வந்து பல மொழிகளில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 30-40க்கும் மேற்பட்ட மொழிகளில் வந்து இது மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் அங்கீகரிக்கும் வகையில்தான் பன்னாட்டு மொழிபெயர்ப்பு நாள் செப்டம்பர் 30ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு இந்த ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். And then it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.